ஓகே.
அந்த காம்பு அந்த காம்பு அந்த காம்பு அந்த காம்பு அந்த காம்பு அந்த காம்பு.
அந்த கடைசி இல்லை இல்லை இந்த இந்த கம்பில் போட உள்ளே போலையா?
கடைசி கடைசி கம்பு.
அவ்வளோதான். நீங்கள் சும்மா மேலே தூக்கி விடுங்க.
லைட்டாக அப்படியே காட்டு.
தூக்குங்க தூக்குங்க. இது மடக்கி விட்டிங்களா? ஆ அவ்வளோதான். தூக்கி அப்படியே மேலே தூக்கி விடுங்க. ஆ அவ்வளோதான். ஆ மடக்கு மடக்கு மடக்குங்க. தூக்கி மேலே தூக்குங்க. அதை மடக்கி தூக்குங்க.
நல்லா
அவ்வளோதான், விட்டுருங்க
ஏற்றணுமா?
விட்டுருங்க விட்டுருங்க. அவ்வளோதான். கண்ணை விட்டுறது, காதை விட்டுருங்க. மூக்காயிரம் மட்டும் பிடிச்சிங்க.
கண்ணு பிடிப்பா?
அதில் அப்படி வேணாம், நான் மாட்டுற வரைக்கும் தான்.
இல்லை கண்ணு மறைச்சி பிடிக்கும்.
வா, சூரியமூர்த்தி போகிறாங்க. நம்ம சூரியமூர்த்தியா ரமேஷ் ரமேஷ்ன்றவன் நம்ம ஊரில் யார் போகிறீங்க? இந்த ரமேஷ்
நம்ம ஊரில் நாலஞ்சு ரமேஷ்ங்கிறாங்க.
அதான் நம்ம ஊர் சேர்ந்து போகிறோன்னு சொன்னோம்.
என்னது என்னது?
அதெல்லாம் கிடையாது. நீங்கள் கைனிலாம் போட்டாங்கல்ல அப்படின்னு சொன்னாப்புல.
ஆ
கைனி அந்த ரிட்டையர்டு கைனிலாம் போடல.
அதுதான் ஷேரிங்கில் தானே, அது லேஅவுட் சொன்ன தானே.
ஆ கீழே உள்ளதான் சூரியமூர்த்தி.
அவரு என்னவா அதுக்கு மேலே இப்போ போடுறாங்க. வசந்த் இவரு
அது வந்து அங்காளம் வசந்தி இவர் அது அண்ணன் டீ ஆ அந்த டீ கடையில் அது உள்ளார போ.
இவருந்தான்,
அது வந்து இன்னும் அந்த இங்கே யார்கிட்ட ஒருத்தருக்கு சொன்னாங்க.
அதுதான் சொல்கிறேன். ம்
எம்எல்ஏவே எவனோ வாங்கி வச்சிருந்து அந்த வால் நீட்டாக போகும் உள்ள.
ம் ம்
அண்ணாண்டி இருக்குது, இந்தாண்டி இருக்குது, நடுமத்தியில் வாழை சந்தா நீட்டாக போகும். அது உள்ளார இரநூறு அடி நீட்டு இருக்குது உள்ள.
ம்
அது இது இந்தாண்ட போடுறவர் வந்து சூரியமூர்த்தி போடுறாப்புல.
ஆமாம்.
ரோடு போட்டு போவாங்களா அது பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு பிளாட்டு.
ம் ம் தமிழ்நாட்டுக்கே அந்த ரேட்டு சொல்கிறாங்க.
என்ன அது எவ்வளோ விற்றுக்கிறான் தெரியுமா?
பால் கறக்குறது தான்ப்பா அது.
ம் சொல்லு. நைட்டு
ஆமாம் ஆமாம்.
நைட்டு சொல்லிட்டு
கண்ணுக்குட்டி உள்ளே போகுது, கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி உள்ளே போகுது, கண்ணுக்குட்டி உள்ளே போகுது.
இல்லை மூடி தான் இருக்கு.
வாங்கியிருக்கிறியா இல்லை? இவங்க எங்கேருந்து வராங்க சொன்னீங்க?
சென்னல்
சென்னலா?
நீங்கள் ஆஃபீஸு
தென்னல் தான்.
நல்ல தான் பாரு.
ஆ, இந்த இது வந்து கொடுக்குறதுக்குங்களா இல்லை வேறு எதனா ஆஃபீஸ் மூலியமாக இருக்கு?
புரியுது. அந்த மாதிரிலாம் கிடையாது.
அதான் மானியம் அதுன்னுவாங்கல்ல.
ஆமாம்.
அவங்க வீடியோவில் இருக்கிறாங்க.
ஏதாவது கொடு.
சரி அதுதான்.
வேணான்னு தான் சொன்னேன்.
ஆ.
சரி இது வந்தால் அப்படி.
ஒன்றும் ஆசிரமெல்லாம் கறக்கல, ஆசிரமெல்லாம் தான்.
என்ன இல்லை, நீங்கள் ஒரு நாள் வந்து வரீங்களா?
எங்கே மேடம்?
சேர்ந்தனை பார்த்துட்டு அவங்க பாது கொஞ்சம் பயம் இல்லைன்னு வச்சுக்க, தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக இருக்கலாம் எதுக்கு அப்படின்ற மாதிரி.
இல்லை, இப்போ ஆசிரமெல்லாம் இதுதான் கரண்ட்டு தான் கறப்பாங்க.
ம்.
ஆசிரமெல்லாம் இந்த மாதிரி மாடு வச்சுட்டு நின்று இருப்பாங்க.
ரெண்டு ரெண்டாக பண்ணுங்க. ரெண்டு ரெண்டாக கூட பண்ணலாம்.
பால் கறக்கணும் கற்றுவாங்க.
ஆ சரி, கையால் கறக்கணும், தம் பிடிச்சி கறக்கணும்ல,
ரெண்டு ரெண்டாக பண்ணலாம் என்ன?
கை வலி
அது எனர்ஜி கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும் நமக்கு.
கையெல்லாம் வலிச்சு வலிச்சுக்குது.
ஆ அது கொஞ்சம் ஒரு மாதிரி வலிக்கும்,
அதான் இல்லை, எடுத்துடலாம்.
வலி தூக்கம்
கொப்புளிக்கும்.
ஒட்டணும் அது கையை ம
வந்து.
ஆ.
காம்பு கையை கட்டவரல மச்சி கறக்கிறாங்க.
தண்ணி போடுற ஆள் இல்லை, ராவல் ஏந்து உக்காந்துக்கிறேன் பாருமா.
கீழே இல்லைங்க இந்த பட்டனை நல்லா இழுத்து நிப்பாட்டுங்க.
அங்கே வந்து இந்த குப்பை வாரம் வருவார் தெரியுமா, நாகராஜ் சொல்லிட்டு,
ஆ, அவ்வளோதான். இப்போ நாலு கம்மி டக்குன்னு பிடிங்க. நாலு கம்மி பிடிங்க.
ஆமாம், அப்படிங்களா?
அவர் தான் கறக்குறாரு ரெண்டு வேலையும் காசு.
பட்டனை உள்ளே போயிட்டு பாருங்க. ஆ, ஒன்று இழுத்தா வந்துடும். அவ்வளோதான். அப்படியே பட்டனை உள்ளே இழுத்து விடுங்க.
ஏன்
சரி, கால் கேட்கும்
சாய்க்கக்கூடாது. உள்ளே இழுத்துங்க.
அப்படியே.